நம்முடைய குழந்தைகள் எல்லாம் எப்படியாவது அச்சீவ் பண்ணணும் சாதனை. எதுலெல்லாம் தெரியாது, எதுலையாவது சார் ஒவ்வொரு குழந்தையும் சாதிக்க முடியும். என்னன்னா அந்த குழந்தைகளிடம் எதில் விருப்பம் இருக்கிறதோ அதில் தான் சாதிக்க முடியும். நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியாது, யாராலையுமே முடியாது. இல்லை, சாதனைக்கு அர்த்தம் தெரியாமல் சுற்றின்னு இருக்கான், அது வேற விஷயம். நீங்கள் இந்த கின்னஸ் ரெக்கார்டு, லிம்கா ரெக்கார்டு சும்மா டைம் இருக்கும்போது பண்ணி பாருங்கள். சிலதெல்லாம் உண்மையிலேயே பெரிய சாதனையாக இருக்கும், சிலதெல்லாம் அல்பத்தனமாக இருக்கும், சிரிப்பு வரும். நான் ஒரு ரெக்கார்டு லிம்காவில் ஒரு ரெக்கார்டு படித்தேன். என்னென்னா, ஒருத்தன் கையிலேயே 5 கிலோமீட்டர் நடந்தானாம், அது ரெக்கார்டு. நான் சொன்னேன், அவனுக்கு தான் கால் இருக்குதுல்ல, எதுக்கு வேஸ்ட்டாக கையில் நடந்து அதை ஏன்டா ரெக்கார்டுன்றீங்கன்னு. அதோட என் ஃப்ரெண்டு சொன்னான், இவன் பண்ண ரெக்கார்டு இதுவரை யாருமே பீட் பண்ணலன்னா. என்ன ரெக்கார்டுன்னு, நல்ல பாம்பு கூட ஒரு கூண்டு, ஒரே கூண்டில் 4 நாள் ஒன்றா இருந்தான்டா, 10 வருஷம் ஆச்சு யாரும் ரெக்கார்ட் பண்ணலண்ணா. நான் சொன்னேன், கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது, நான் ஒரே வீட்டில் இருக்கிறேன், என்னைக்காவது சொல்லியிருப்பேனா என்ன? நம்ம டைரக்டர் பேசும்போது சொன்னாங்க, என் மனைவியை கிண்டல்லாம் இல்லைங்க, தெய்வம். நமக்கு ஒரு சந்தேகம் சார், திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து என் ஒய்ஃபு ஃபோன் பண்ணி, அவங்க சரியாக சொல்லலை, ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி என் ஒய்ஃப் சொன்னாங்க, என்னங்க ஒரு குட் நியூஸ். யார் அவங்களே சொல்கிறாங்க, குட் நியூஸ், எங்கள் ஆஃபீஸில் எனக்கு best women of the இயர்னு award கொடுத்துக்கிறாங்கன்னா சந்தேகம் வருமா வராதாங்க? நம்மள ஒரு வார்த்தை கேட்காம ஆஃபீஸை எப்படி முடிவு பண்ணலாம்? சரிண்ணே நான் வீட்டுக்கு போகிறேன் சீக்கிரம்ட்டு போயிடுச்சு வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு. நான் அப்புறம் அவங்க ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். நேராக கேட்கல, எப்படி கொடுத்தீங்க அதெல்லாம், ஏன் கொடுத்தீங்க அதெல்லாம் கேட்கல. ரொம்ப thanks sir, ஒய்ஃபுக்கு பெஸ்ட்டு விமன் அவார்டு, ரொம்ப thanks sir அப்படின்னா. அதுக்கு ஹெச்ஆர் தான் சொன்னான், அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஆஃபீஸில் 35 லேடிஸ் தான், அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருஷம் கொடுப்போம், இந்த வருஷம் வாங்கினவங்க 35 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆகிடுவாங்க, அல்ஃபபெட்டிக்கில் இன்றைக்கி உங்கள் ஒய்ஃபுனா அப்படி தான் கொடுத்துக்கிறாங்க. அது பரவாயில்ல. அந்த எங்கள் ஒய்ஃப் அதை சீரியஸாகவே நினச்சின்னு வீட்டுக்கு போயிருக்கு, எனக்கு முன்னால் வேறு போயிடுச்சு. இந்த கொடுத்தவங்க வெறும் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். சர்டிஃபிகேட்டும் ஒரு புத்தர் சிலை இல்லை, புத்தர் சிலை, அதையும் எடுத்து கொடுத்துக்கிறானுங்க. நேராக போய் எங்கள் அம்மா கிட்ட, நான் வந்து பக்குவமாக சொல்லியிருப்பேன் எங்கள் அம்மா கிட்ட, நேராக போய் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுச்சு, அத்தை பெஸ்ட்டு விமன் அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு. எந்த மாமியாராவது ஒத்துப்பாங்களா சார் மருமக பெஸ்ட்டு விமன்னா? எங்கள் அம்மா எப்படி சண்டையை வலிக்கிறதுன்னு பார்த்தாங்க. டக்குன்னு எங்கள் அம்மா கையில் புத்தர் மாட்டினார். இது என்னது என்ன புத்தர், ஐயோ இதெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
அவள் ஏன்னு இருக்கா, ஐயோ புத்தர் சார் ரெண்டு சண்டை சார், நான் உள்ள நுழையிறேன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க புத்தர் வீட்டில் இருந்தால் வீடு உருப்படாதுன்ட்டாங்க. சார் அவங்களுக்கு படிக்காதவங்க சார், அவங்க புத்தர்னா நடு ராத்திரி ஒய்ஃபை விட்டுட்டு குழந்தைய விட்டுட்டு ஓடினவர், அவ்வளோதான் அவங்களுக்கு. இப்போ அதுக்காக நம்ம உட்காந்து புத்தரை பற்றி எங்கள் அம்மா கிட்ட பணம் எடுக்க முடியாது. புத்தர் போதி மரத்து கீழே உட்காந்தாரு, பேருண்மை தெரிஞ்சுது, ஜோதி வாங்கினார், 8 பேருண்மைகளை உலகத்துக்கு சொன்னார். புத்தர் இருந்தால் வீடு உருப்படாது. இவ சொல்கிறா எனக்குன்னு கொடுத்த அவார்டு வீட்டில் ஷோரூமில் வைப்பேன். ரெண்டும் சண்டை. சண்டை கொஞ்சம் பெருசாகணுன்னு எங்கள் அம்மா என்கிட்டயே சொல்கிறாங்க, பாத்தியாடா நான் சொன்னேன்ல வீடு இல்லை சண்டை வரும்னு வந்துச்சு பாரு அப்படின்னாங்க. புத்தர் அது புத்தர் இல்லை, இவங்க ஆரம்பிச்சது. அப்புறம் என் ஒய்ஃபு கிட்ட சொல்லி, நீ ஆஃபீஸ்லேயே வச்சுக்க, அப்போ தான் உனக்கு பெருமை, யார் வந்தாலும் தெரியும்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணேன். உண்மையிலேயே இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி இல்லாமல் சும்மா இருக்கும், சிரிக்க மாட்டோம். இப்போ எல்லாமே முதல்ல நம்ம மனசு கிளியராக இருக்கணும்னா சிரித்த மூஞ்சோடு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், எல்லா மக்களுக்கும் உங்களை பிடிக்கும். உண்மையிலேயே நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு லிஃப்ட்டு ஒரு ஆஃபீஸில், பேங்க் ஆஃபீஸில் போங்க, 4 கவுண்டர் இருக்கும். ஒரு கவுண்டரில் இருக்கிறவன் வந்து சிரித்தா மாதிரி வேலை செஞ்சான் வச்சுங்களேன், எல்லா கஸ்டமரும் அந்த கவுண்டருக்கு தான் போவாங்க, பிடிக்கும் பார்த்தாலே. சில பேர் சொல்லுவாங்க பார்த்துக்கிறீங்களா, சிரித்த மூஞ்சி நல்லவன்டா அப்படின்னுவாங்க. ஆக்சுவலாக விசாரித்து பார்த்தா அவன் தான் திருடனாக இருப்பான். ஆனால் சிரித்த மூஞ்சியோடு இருக்கிறது எப்பவுமே நல்லது. நம்ம நல்லா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டோம், யாராவது நல்லா இருந்தாலும் நம்மளுக்கு பிடிக்கல, வித்தியாசமாக வாழ்ந்துட்டு இருக்கோம் வாழ்க்கையை. நம்ம ஊரில் தாங்க நல்லா இருக்கிறேன்னு சிரிச்சா மாதிரி சொல்கிறவனே கம்மி. நான் பார்த்துருக்கேன், எல்லாம் ஒரு ஒரு டைலாக்கை வச்சு சுற்றினுக்கிறான். எப்படி சார் இருக்கீங்கன்னு கேட்டு பாருங்க, ஏதோ இருக்கேன் சார், போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான் சார், எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கேன் சார்னுவான். நம்ம பண்ண புண்ணியமே கம்மி, அதில் அவன் ஷேர் வாங்குவான். சில பேர் இருக்கான் ஞானி லெவலில் இருப்பான், எப்படி சார் இருக்கீங்க, மேலே இருக்கிறவன் வந்து கூப்பிட்டா போயிடுவேன். அதாவது இவரே போக மாட்டார், மேலே இருக்கிறவன் வந்து கையை பிடிச்சி கூட்டி போகணும். ஏன்னே தெரியலங்க, இது நம்ம ஊரில் மட்டும்தான். ஏழை பணக்காரர் எல்லாரும்.